பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள். பல்வேந்திர மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இது மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு. கிராம அளவில் கிராம ஊராட்சி, வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத் என்ற மூன்று வகையான மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை இவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இவங்க வந்து இரண்டு அடுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு. இது திட்டக்குழுவால் அமைக்கப்பட்ட குழு. இது கேட்கலாம், திட்டக்குழுவால் அமைக்கப்பட்டது வந்து ஒரே ஒரு குழு தான், ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு. இது வந்து வேறற்ற பொருட்கள் அப்படின்னு இதில் அழைக்கிறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் எல்எம் சிம்கி குழு. இவங்க இவங்களோட ரெக்கமெண்டேஷன் படி தான் எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட அரசியலமைப்பு சட்ட சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஏஜ் இயர் வைஸாக கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பல்வேந்திர மேத்தா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அசோக் மேத்தா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஜிவி கே ராவ் குழு, எல்எம் சிம்கி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு.